வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலில் பல்லவி சொல்கிறாங்க, அவர் வெளியில் போயிருக்காரு, அவர்கிட்ட நீங்கள் பணம் கொடுத்துருக்கணும். அவருக்கு பேங்க் அக்கௌண்ட் இல்லை, கையில் கிரெடிட் கார்டு இல்லை, டெபிட் கார்டு இல்லை. இந்த அழகில் நான் வெளியே போயிருக்கேன். இந்த மாதிரி ஒவ்வொரு தடவை நான் அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நான் எப்போயுமே அசிங்கப்பட்டதில்லை. ஒரு இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கோசம் அந்த கடைக்காரன் என்னை கேவலப்படுத்திட்டான். அவர்கிட்ட நான் கல்யாணம் பண்ணி வந்ததுக்கப்புறம் தான் அவர்கிட்ட பொறுப்பு வாங்கி கொடுத்தேன். அதுக்குண்டான மரியாதை இல்லைன்ட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது இதெல்லாம் பார்த்து வீட்டில் இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க, இத்தனை நாள் அவன் சும்மா இருந்தான், அவனுக்கு தேவைப்படலை, அவனும் வேணான்னிட்டான், அதனால் நாங்கள் சும்மா இதை கொஞ்சம் கவனிக்காமல் போயிட்டோன்ட்டு அதுக்காக நீங்கள் அப்படியே விட்டுட முடியுமா? இதுக்கு மேலே அது அவருக்கு அதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பீங்களான்னு கேட்டவுடனே இதை பார்த்துட்டு விஸ்வநாதன் அவர் டெபிட் கார்டு கிரெடிட் கார்டு இவருக்கு பேங்க் அக்கௌண்ட்டுக்கெலாம் ஏற்பாடு பண்ணுறாரு. இதுக்கு மேலே நீ கவலைப்படாமல் யார்கிட்டையுமே நீ பணம் எதிர்பார்க்க தேவையில்லை, உனக்குன்னு கார்டு வரும்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை யாரும் பெருசுப்படுத்தாதீங்கன்னு அவர் சொல்லிட்டு போயிடுறாரு. அங்கேருந்து விஸ்வநாதனும் அர்ஜுனும் போயிடுறாங்க. அதுக்கப்புறமா இங்கே அதுக்கப்புறமா கிருஷ்ணவேணியோட அம்மா சொல்கிறாங்க, இப்போ அர்ஜுன் பார்வதிக்கு என்ன பொறுப்பு என்ன உரிமை இருக்குது, அதே உரிமை இவங்க ரெண்டு பேருக்கும் கொடுக்கணும்னுட்டு அதுக்காக வீட்டு நிர்வாகத்தையும் சொத்துல கூட பங்கு கேட்ப மாதிரி இருக்குது. விஸ்வநாதோட அம்மா சொல்கிறாங்க, ஏன் கொடுத்த என்ன தப்பு, அவங்களுக்கு என்ன உரிமை இருக்குது அதே உரிமை இவங்களுக்கும் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அந்த நேரத்தில் பல்லவி ஒன்றும் தெரியாத மாதிரி வந்து சொல்கிறாங்க, வேணாம் பாட்டி, எனக்கு அந்த அளவுக்குலாம் தேவைப்படல, நான் இந்த குடும்பத்துலலாம் சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறேன், பிரிக்க நினைக்கல, இதெல்லாம் வேணாம் பாட்டி, எனக்கு இப்போ கிரெடிட் கார்டு மட்டும் கிடைச்சா போதும்ன்ட்டு அவங்க உள்ளே போயிடுறாங்க. கிருஷ்ணவேணி வந்துட்டு அவங்க அம்மா கிட்ட திட்டுறாங்க, சின்ன பொண்ணு அவளுக்கு இருக்கிற புத்தி கூட உனக்கு இல்லையாமான்ட்டு அவங்க திட்டிட்டு போகிறாங்க. இவங்க ஷாக் ஆகுறாங்க. போயிட்டு திரும்பி பார்த்து சிரிக்கிறாங்க பல்லவி, இந்த குடும்பத்தை நான் தான் பிரிக்கணுமே தவிர வேறு யாருக்கும் அந்த உரிமையை விட்டு கொடுக்க மாட்டேன்ட்டு அவங்க சிரிக்கிறாங்க. உள்ளே வந்து உட்காராங்க அர்ஜுனும் பார்வதியும். நீங்கள் அவருக்கு கல்யாணம் இருக்குதுன்னு தெரிஞ்சு அவங்க ரெண்டு பேரும் வெளியே போகிறாங்கன்னு தெரிஞ்சு அவங்களுக்கு பணம் கொடுத்துருக்கணும்னு சொல்லும்போது இவர் சொல்கிறாரு, நான் கொடுக்க வந்தான் அவன் தான் வேணான்னிட்டான், அவள் வேணும்னு தான் பண்ணியிருப்பான் நான் நினைக்கிறேன்ட்டு, அது எப்படி சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க இவங்க. அப்போ இவர் சொல்கிறாரு, இருபத்தி நாலாயிரம் ரூபாய்லாம் ஒரு பணமா, அவள் கையில் ஃபோன் வச்சிட்ருக்கா, ஃபோன் ஆஃபாக இருந்தா நான் சார்ஜ் போட்டு கூட அவள் அந்த ஃபோனை அவள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருக்க முடியும், அவள் அதை வேணும்னே பெருசுப்படுத்தி நம்மளெல்லாம் வர வச்சு இதை எல்லாத்தையும் பெருசாக்கி இந்த குடும்பத்தில் குழப்பத்தை உண்டாக்கணும்னு எதிர்பார்க்குறான்ட்டு உங்களுக்கு வர வர அவள் பண்ணுற விஷயங்கள்லாம் ஒன்று ஒன்றுத்து மேலே சந்தேகப்படுறீங்க, இது இப்படியே விடக்கூடாது, இதனால் குழப்பம் உண்டாகும், குடும்பத்தில் பிரச்சனை பெருசாக போகும், இதை முடிச்சு வைக்கணுன்ட்டு அவங்க சொல்கிறாங்க. இதே நேரத்தில் அஜய் வீட்டுக்கு வராரு. சண்டை போடுறாங்க அஞ்சலி, நான் உங்கள்கிட்ட அவ்வளோ தூரம் சொல்லிக்கூட வேணாம் சொல்லிவிட, நீங்கள் போனீங்க, போயிட்டு இப்போ லேட்டாக வரீங்களா, ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டுமேன்ட்டு இவங்க திட்டி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இவர் கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் வந்து வக்கீல் பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி உள்ளே வந்து கேட்குறாரு, என்னம்மா நீங்கள் ஹனிமூன் போகலன்னுட்டு, எங்கப்பா இவர் லேட்டாக வந்தார், நீங்கள் அவ்வளோ தூரம் சொல்லி கூட இவர் அங்கே வந்துட்டார், அவர் வேணும்னே பண்ணியிருக்க மாட்டாருமான்னு சொல்கிறாரு. சரி விடுமா, இந்த தடவை இல்லைனா அடுத்த தடவை போய்க்கலான்ட்டு, எனக்கு எப்பவுமே வேணாப்பான்ட்டு அவங்க அழுதுகிட்டே உள்ளே போயிட்டாங்க. போங்க மாப்பிள்ளை போங்க, நீங்கள் அவர் மேலே உயிரே வச்சுருக்கீங்க, போயிட்டு அவளை சமாதானப்படுத்துங்கன்னு சொல்லி அனுப்பிட்டாரு. அதுக்கப்புறமா இவர் சிரிக்கிறாரு.
என் பொண்ணு இதேமாரி வெறுத்து வெறுத்து உன்னை ஒரே தடவை வெளியே அனுப்பணும், அவ வெளியே அனுப்பலனா நான் உன்னை நான் வெளியே விரட்டுவேன், நீ எனக்கு ஈக்குவல் ஆனானுன்ட்டு இவர் சிரிக்கிறாரு. இவர் உள்ளே வராரு, இவங்க கோத்தோடு இருக்காங்க. இவர் பேசி பார்க்குறாரு, மன்னிப்பு கேட்டு பார்க்குறாரு. அவங்க எதுக்குமே கண்டுக்க மாட்றாங்க. சரி விடு, இந்த வீட்டுக்கு வந்தாக்கா நீ என்னை சந்தோஷமாக வச்சுக்க சொல்லி தான் வர வச்சேன், நானும் இங்கே இருக்கேன், எங்கள் குடும்பத்தை பிரிஞ்சு கூட இருக்கேன், உனக்கு நான் இங்கே இருக்க பிடிக்கலனா எங்களோட ஃப்ரெண்டு கூட போயிட்டு நான் தங்கிக்கிறேன், நீ என்னை கூப்பிட்டியான்லாம் அவர் போயிட்டா மாதிரி போயிட்டு திரும்பி பார்த்துட்டு வந்துட்டு கேட்குறாரு. அதுக்கு மேலே அவங்க அப்படியே காமெடி பண்ணுற மாதிரி பண்ணுறாருன்னுட்டு இவங்க சிரிக்கிறாங்க. அப்போ இவங்க அடிக்கிறாங்க. நீ என்னை அடிக்கிறத பார்த்தா நான் செத்து போயிட மாதிரி இருக்குது, இங்கே இருந்தாக்கா கூடி சீக்கிரம் உன்னை நான் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறேன்னு சொன்னோன்னே இவங்க குஷியாயிடுறாங்க. ப்ரோமோவில் திரும்பவும் எங்களுக்கு கவர்மெண்ட் டெண்டர் கிடச்சிருக்குது. முதல்ல எப்படி கெடுத்து வச்சாங்களோ அதே மாதிரி பல்லவி திரும்ப ஒருத்தர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து பார்வதி பார்த்துட்டு கை தட்டுறாங்க. பார்வதி பார்த்துட்டாங்களேன்ட்டு ஷாக் ஆகுறாங்க பல்லவி. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.